السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إن الحمد لله الذي نستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بفضل بسم الله الرحمن الرحيم. لمسجد أسس على التقوى من أول يوم أحق أن تقوم فيه، فيه رجال يحبون أن يتطهروا والله يحب المطهرين. صدق الله المولانا العظيم. وقال النبي صلى الله عليه وسلم حين خروجه من المكة إلى المدينة: اللهم إنك تعلم فيه أنهم أخرجوني من أحب البلاد إلي فأسكنني أحب البلاد إليك، أو كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பேரன்பும் பேர் உபகாரமும் அவனது அருளுக்குரித்தான அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னவர்களின் சத்திய வழிச்சுவட்டை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், நாதாக்கள், நல்லவர்கள், அல்லாஹுவின் அருளை நாடி அவன் இல்லத்திற்கு வருகை தந்திருக்கிற நாம் நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் குறைவின்றி நின்று நிலவட்டுமாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். சங்கையான பெருமக்களே, இஸ்லாத்தினுடைய புதிய ஆண்டு என்பதாகவும் ஹிஜ்ரியனுடைய புத்தாண்டு என்பதாக 1446ஆம் ஆண்டிலிருந்து 47ஆம் ஆண்டிற்கு நாம் பயணப்படுகிறோம். ஏன் இந்த ஹிஜ்ரியை பற்றி நாம் பேச வேண்டும் என்றால், நமக்கெல்லாம் ஹிஜ்ரி என்பது ஒரு நாள் காட்டியும் ஒரு பத்திரிகைக்கு நாம் போடுகின்ற வெறுமன அதற்கான ஒரு சுவடாக நாம் வைத்திருக்கிறோம். ஒரு திருமணத்தை நாம் தயார் செய்கின்ற பொழுது, பத்திரிகையை தயார் செய்கின்ற பொழுது நாம் தேடுகின்ற ஒரு விஷயம்தான் ஹிஜ்ரியினுடைய அந்த ஆண்டாக இருக்கிறது. ஆனால் உண்மையில் பார்க்க போனால் இந்த மார்க்கத்தில் தனித்துவமான ஒரு ஆண்டை நிர்ணயம் செய்ய வேண்டும் என்பதற்காக மிகப்பெரிய அளவிற்கு அதற்கென்று ஒரு வரலாற்று சுவடுகளை பின்தங்கி இருக்கக்கூடிய மிகப்பெரிய அளவிற்கு சஹாபிகள் அதற்கான முயற்சித்து ஒரு ஆண்டை நிர்ணயித்தார்கள் என்றால், அப்படிப்பட்ட ஒரு பிரத்யேகமான தனித்துவமான மார்க்கத்திற்கான அடையாளம் தான் இந்த ஹிஜ்ரி. முதலில் ஹிஜ்ரி என்பதற்கு முஹர்ரம் மாதத்தை துவக்கத்தில் வைத்தார்கள்.
அந்த ஹிஜ்ரிக்கான காரணம் ஹிஜ்ரத்தாக வைத்தார்கள் என்பதாக சொல்லப்படுகிறது. இதற்கெல்லாம் ஒரு இடத்தில் ஒரு நபரை கைகாட்ட வேண்டும் என்றால் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மட்டும்தான். ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களால் தான் மார்க்கத்திற்கு இந்த ஹிஜ்ரி என்பது கொடுக்கப்பட்டது. முதல்ல உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய அந்த விஷயங்களை நாம் கொஞ்சம் முன்னோட்டமாக தெரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களுடைய கலீஃபாவினுடைய அவருடைய ஆண்டினுடைய அவர்கள் இறக்கப் போகின்ற அந்த தருவாயில் மரணிக்கிற நேரத்தில் அடுத்த ஹலீஃபா யார் என்பதை தீர்மானிக்க வேண்டிய பொறுப்பில் இருந்த அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கூப்பிட்டு கேட்டார்கள், நீங்கள் இந்த இஸ்லாத்தினுடைய ஹலீஃபாவாக மாறுங்கள் என்பதாக. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சட்டென்று பதில் சொன்னார்கள், முடியாது என்பதாக. யோசித்தார்கள், முடியாது என்று சொன்னார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், நீ ஜாஹிலியாவான காலத்தில் இருந்த வீரம் கூட இப்பொழுது மார்க்கத்தில் வந்த பொழுது உனக்கு இல்லாமல் போய்விட்டது என்று சொன்ன பொழுது அந்த பொறுப்பை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எடுக்கிறார்கள். நீங்கள் சரியாக அவர்கள் ஆட்சி செய்த 10 ஆண்டு காலங்கள் ஹிஜ்ரி 13 ஹிஜ்ரி 26 வரைக்கும் தான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய ஆட்சி. அந்த ஆட்சி காலத்தில் அவர்களுடைய வளர்ச்சி என்பதுதான் இந்த மார்க்கத்தினுடைய ஒட்டுமொத்த வளர்ச்சியும். இன்றைக்கு 22 லட்சம் மைல் சதுர மைல்கள் இஸ்லாம் பரவி இருக்கிறது என்றால் ஆப்கான், ஈரான், ஈராக், பலஸ்தீன் போன்ற எல்லா நகரங்களும் இன்றைக்கு நாம் வேலை செய்கின்ற துபாய்களாக, குவைத்துகளாக, எதையெல்லாம் கல்ஃப் நாடுகளாக நாம் பேசுகிறோமோ அது அத்தனையும் இஸ்லாம் வசம் கொண்டு வரப்பட்டது உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய காலகட்டத்தில். உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சியை எடுத்ததற்கு பின்னால் தான் அவர்களுடைய 10 ஆண்டு கால ஆட்சியில் 50,000த்திற்கும் மேற்பட்ட பள்ளிகள் உருவாக்கப்பட்டது. 50,000 பள்ளிகள் ஒட்டுமொத்த அரபுலகத்தில் ஏற்படுத்தப்பட்டது ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஆட்சி காலத்தில். சங்கையான பெருமக்களை, பெரிய வல்லரசை போன்று அவர்கள் வாழவில்லை. மிகப்பெரிய ஒரு ராஜ வம்சத்தில் பிறந்ததை போன்று அவருடைய ஆட்சியை அமைத்துக் கொள்ளவில்லை. 2 ரொட்டி ஒரு ஜைத்தூன் எண்ணெய் மட்டும்தான் அவர்களுடைய அதிகபட்ச உணவாக இருந்தது. ஒரு விருந்திற்கு கூட 2 உணவுகளை எடுத்துக்கொள்ளாத பண்புள்ளவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். வரலாறு சொல்லப்படுகிறது, ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அந்த ஆட்சி காலத்தில் தான் பலஸ்தீன் வெற்றி கொள்ளப்பட்டது. அந்த நேரத்தில் பைத்துல் மக்தஸை, இன்றைக்கு மஸ்ஜிதுல் அந்த மக்ஸாவை நாம் கையில் எடுக்கிற அந்த நேரத்தில் இஸ்லாமியர்களுடைய வசம் வருகின்ற பொழுது அங்கிருக்கிற கிறிஸ்துவ பாதிரிகள் அதற்கான சாவியை தர மறுத்தார்கள். உங்களுடைய ஹலீஃபா வர வேண்டும், அவரிடத்தில் நான் தருவேன் என்று சொன்ன பொழுது செய்தி அனுப்பப்படுகிறது. உமர் கிளம்புகிறார். கிளம்புகின்ற பொழுது அருகில் இருந்த சஹாபி சொல்லுகிறார், உமரே, நீங்கள் அணிந்திருக்கிற ஆடை ஒட்டு போட்ட ஆடையாக இருக்கிறது, கந்தலான ஆடையாக இருக்கிறது. போகிற இடம் ஒரு பெரிய நாட்டினுடைய சாவியினுடைய பொறுப்பை வாங்குகின்ற அந்த தருணம். எனவே நீங்கள் ஆடையை கொஞ்சம் உடுப்புகளை மாற்றிக்கொள்ளலாமே என்று ஆலோசித்த பொழுது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்ன வார்த்தை, இந்த இஸ்லாம் இவ்வளவு தூரம் வளர்ந்ததற்கான காரணம் உடலையோ உடையோ அல்லது மனிதனுடைய அழகையோ வீரத்தையோ கொண்டு அல்ல.
ஈமானை கொண்டுதான் இவ்வளவு நாளும் வளர்ந்திருக்கிறது, நான் இதோடு தான் செல்லுகிறேன் என்று சென்று அதற்கான சாவியை வாங்கினார்கள். பைத்துல் மக்தஸ் நம் வசம் வந்தது. எந்த நேரத்திலும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சமரசத்திற்கு வரவில்லை. அப்துல்லாஹ் இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை இன்றைக்கு எகிப்து என்றும் அன்றைக்கு மிஸ்ர் என்றும் பார்க்கப்பட்ட அந்த மிகப்பெரிய நாட்டிலே நைல் நதி என்று நாம் எல்லாம் இன்றைக்கும் பேசுகின்ற அளவிற்கு வற்றாத ஜீவ நதி நைல் நதி என்பதாக சொல்லப்படும். ஆனால் அன்றைக்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சி காலத்திலே அம்ர் இப்னு ஆஸை ஆளுநராக மிஸ்ருக்கு அனுப்பிய நேரத்திலே ஒவ்வொரு வருடத்தினுடைய ஆரம்பத்திலும் நைல் நதி வற்றி போகும். வற்றி போகின்ற பொழுது அந்த மக்கள் மூட நம்பிக்கையினுடைய உச்சத்தில் இருந்தார்கள். அவர்களுடைய உச்சபட்சமான நம்பிக்கை என்னவென்றால், ஒரு வயதிற்கு வந்த ஒரு பெண்ணை அலங்கரித்து பலியிட்டால் அந்த நைல் நதி மீண்டும் அது தன்னை போன்று தண்ணீரை சுரக்கும், அது ஓட ஆரம்பிக்கும் என்பதுதான் அவர்களுடைய மூட நம்பிக்கை. ஒவ்வொரு வருடமும் அதை செய்து வந்தார்கள். அம்ர் இப்னுல் ஆஸ் என்கின்ற சஹாபி செய்தியை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சொல்லுகிறார்கள். இது போன்ற ஒரு நம்பிக்கையில் இந்த மக்கள் ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு பெண்ணை பலியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள், இதற்கு முடிவு வேண்டும் என்றார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பல நாடுகளை கடந்து அங்கிருந்து ஒரு கடிதத்தை அனுப்புகிறார்கள். கடிதம் கொண்டு வரப்படுகிறது. அந்த கடிதத்திலே அம்ர் இப்னு ஆஸிற்கு உத்தரவிடப்படுகிறது, இந்த கடிதத்தை நைல் நதிக்கு நீங்கள் போடுங்கள், இனிமேல் நதி வற்றாது என்றார்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அந்த செய்தியை பற்றி உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுவார்கள், நான் அந்த கடிதத்தில் எழுதிய செய்தி என்ன தெரியுமா? அந்த நைல் நதிக்கு நான் கடிதம் எழுதினேன். இன் தஜ்ரி இன் குன்த தஜ்ரி ஃபீ நஃப்சி, இந்த நதியை நீ உன் புறத்தில் உன்னால் தான் இந்த நதி ஓடுகிறது என்பதை நீ நினைத்திருந்தால் ஃபலா தஜ்ரி, இதற்கு மேல் இந்த நதி ஓட வேண்டாம். ஒருவேளை இந்த நதி இறைவன் வசம் இருக்கிறது, அல்லாஹுதான் இந்த நதியை ஊற்றெடுக்கிறான் என்பதில் உறுதி இருந்தால் இனிமேல் நீ நிற்காமல் ஓடு என்பதாக அதில் எழுதப்பட்டிருந்த வசனம் போடப்பட்ட நாளிலிருந்து இன்று வரைக்கும் அல்ல, கியாமத்து வரைக்கும் நைல் நதி வற்றாது என்பதாக அறிவியல் சொல்லுகிறது. சங்கைக்குரிய பெருமக்கள், அதெல்லாம் ஒரு கடிதத்தால் கிடைத்த வரலாறு அல்ல, ஈமானால் கிடைத்த வரலாறு. இப்படிப்பட்ட உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்தான் அவருடைய ஆட்சியினுடைய மிகப்பெரிய பரப்பு பல நாடுகளிலிருந்து பல வல்லரசுகளாக மாறுகிற அளவிற்கு அரேபிய உலகம் மாறிய நேரத்தில் பல கடிதங்கள் அவர்களுக்கு வருகின்ற பொழுதுதான் அந்த கடிதங்களை பார்க்கிற பொழுது மாதங்கள் குறிப்பிடப்பட்டிருந்தது. ஷாபான், ரமதான் என்பதாக மாதம் போடப்பட்டிருக்கும், எந்த ஆண்டு என்பதை குறிப்பிடப்பட்டிருக்காது. அதனால பல குழப்பங்கள். இவர்கள் ஒரு பதிலை எழுதி அனுப்பினால் போகிற நாடுகளுக்கு அது எந்த நாளில் அனுப்புனாங்க, அது முதல்ல எழுதின கடிதத்திற்கான பதிலா இல்லது பின்னால் அனுப்பப்பட்ட கடிதத்திற்கான பதிலா என்பதில் மிகப்பெரிய சந்தேகம் எழும்பிய காரணத்தினால் சஹாபிகளுக்கு மத்தியில் ஒரு சமரச உடன்படிக்கைக்கு வருகிறார்கள். இஸ்லாத்திற்கென்று ஒரு தனி ஆண்டு குறிப்பிடப்பட வேண்டும்.
அந்த ஆண்டை குறிப்பிட்டு தான் இஸ்லாம் இனிமேல் இயங்க வேண்டும், மார்க்கங்கள் இப்படிதான் தன்னுடைய வணக்க வழிபாடுகளை வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதாக நிர்ணயிக்கப்படுகிறது. ஒருவேளை ஹிஜ்ரி என்பது நமக்கு கிடைக்கலன்னு சொன்னா இன்னைக்கு வரைக்கும் ரமலானுடைய மாதம் சரியாக நாம் கணக்கிட முடியாது. ஒரு ஹஜ்ஜினுடைய நாட்களுக்கு நாம் செல்லுவதையும் கூட சரியாக நம்மால் கணக்கிட முடியாது. அப்படிப்பட்ட ஒரு ஆண்டை கணக்கிட்டதனுடைய விளைவுதான் இன்றைக்கு நாம் நிம்மதியாக பயணித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த ஹிஜ்ரியினுடைய அந்த துவக்கத்திலே அந்த ஹிஜ்ரியை அவர்கள் உருவாக்கியதற்கான வரலாறு சொல்லப்படுகிறது. குழப்பங்கள் ஏற்பட்ட பொழுது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சட்டசபையில் கேட்கிறார்கள், நாம் ஒரு தனி மாதத்தை, தனி ஆண்டை, தனி நாளை நாம் குறிப்பிட வேண்டும், தனித்துவமாக இருக்க வேண்டும், இஸ்லாமியர்களுக்கு என இருக்க வேண்டும். சஹாபிகள் பல கருத்தை சொன்னாங்க. அப்ப எந்த நாள்ல இருந்து நம்மளுடைய முதல் துவக்க நாளை வைத்துக் கொள்ளலாம்? சஹாபிகள் சில பேர் சொன்னாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய பிறந்த தினம் மீலாதை நபியா, அதையே நாம் அவர்களுடைய அந்த மீலாது நபி என்கின்ற அந்த பிறப்பு தினத்தையே நம்மளுடைய ஹிஜ்ரியினுடைய முதல் நாளாக வைத்துக் கொள்ளலாம். இன்னும் சில சஹாபிகள் சொன்னார்கள், இல்லை, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்த அந்த நேரத்தை நாளை நாம் ஹிஜ்ரியினுடைய முதல் நாளாக ஆக்கிக் கொள்ளலாம். இன்னும் சில சஹாபிகள் சொன்னார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய நுபுவத்து பெற்ற அந்த 40வது வயதினுடைய நாளை நாம் ஹிஜ்ரியினுடைய முதல் ஆண்டாக நாம் கணக்கிட்டுக் கொள்ளலாம் என்று சஹாபிகள் ஒவ்வொருவராக ஒவ்வொரு கருத்துக்களை சொல்லுகின்ற பொழுது அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நாமும் பயணித்து மக்காவிலிருந்து மதீனாவிற்கு என்று ஒரு ஹிஜ்ரத்தை செய்தோம் அல்லவா, அதற்கு பின்னால் பல மாற்றங்கள் இந்த மார்க்கத்தில் நடந்தது அல்லவா, அந்த நாளை நாம் ஹிஜ்ரியாக ஆண்டினுடைய துவக்கமாக ஆக்கிக் கொள்ளலாம் என்று பேசப்பட்ட பொழுது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சற்றும் யோசிக்காமல் அதை ஆமோதித்தார்கள், அனுமதித்தார்கள். பின்னால் கேட்கப்பட்டது, எதற்காக நீங்கள் ஹிஜ்ரத்தை ஹிஜ்ரியோடு ஆண்டினுடைய துவக்கத்தில் நீங்கள் ஏன் ஹிஜ்ரத்தை கொண்டு வந்து வைத்தீர்கள், ஏன் அதற்காக நீங்கள் செய்தீர்கள் என்று கேட்ட பொழுது உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு விஷயத்தை சொல்றாங்க. நான் இஸ்லாத்தினுடைய துவக்க காலத்தில் ஒரு 25 பேர்களை கொண்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறைமுகமாக ஏகத்துவத்தை எத்தி வைத்துக் கொண்டிருந்த நேரம் அது. தாருல் அர்கம் என்று ஒரு சின்ன வீட்டுல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மார்க்கத்தை பேசிக்கிட்டு இருந்த நேரம். நான் ஊரினுடைய மிகப்பெரிய அடாவடிக்கு சொந்தக்காரனாக இருந்த நேரம் அது. அந்த நேரத்துல இப்படி ஒரு பேச்சு நடக்குதுன்னு தெரிந்ததற்கு பின்னால் நான் அவர்களை பயமுறுத்துவதற்கும் மிரட்டுவதற்கும் ஒரு மிரட்டல் துணியோடு தாருல் அர்கம் என்கின்ற பெருமானார் தங்கியிருந்த வீட்டிற்கு நான் போனேன். ஒரு வாளை கொண்டு மிரட்டுறதற்கு அடாவடி செய்வதை போன்று நான் அந்த இடத்திற்கு சென்றேன். சென்ற பொழுது உள்ளே இருந்த ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கதவை திறக்க மறுத்தார்கள். தாருல் அர்க்கமனுடைய வீட்டை திறக்கிறதுக்கு அவங்க மறுத்தாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட சொன்னாங்க, வந்திருக்கிறது உமரை போன்று தெரிகிறது, உங்களை கொல்லுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது, நான் பார்த்துக் கொள்ளுகிறேன் யா ரசூலல்லாஹ், நீங்கள் கொஞ்சம் ஒதுங்கி நில்லுங்கள் என்பதாக சொல்லப்பட்டது. உடனே ஹம்சாவிற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்கள் ஒதுங்குங்கள், நான் பார்த்துக் கொள்கிறேன். கதவு திறக்கப்பட்டது. மிக பயங்கரமான தொனியோடு உமர் உள்ளே வருகிறார். வந்த உமரை பெருமானார் பெருசா ஒண்ணு செய்யல, தன்னுடைய ரெண்டு கைகளையும் தோள் புஜத்தில் வைத்து ஒரு உழுக்கு உழுக்குகிறார்கள். உமரே, உனக்கு இன்னமும் இஸ்லாத்திற்குள் வருவதற்கான நேரம் வரவில்லையா என்று ஒரு வார்த்தை கேட்டார்கள். அப்படியே சோர்ந்து போய் வாளை கீழே போட்டுவிட்டு மண்டியிடுகிறார்கள். உமர் நான் சொன்னாங்க, அதற்கு பின்னால் என் மனம் மாற்றம் ஏற்பட்டு மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டேன். ஏற்றுக்கொண்ட மாத்திரத்தில் நான் பெருமானாரை பார்த்து கேட்டேன், அவலைசனா பில் ஹக் யா ரசூலல்லாஹ், நாம் ஏற்றுக்கொண்டிருக்கிற இந்த சத்திய மார்க்கம் உண்மைதானே என்று நான் கேட்டேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஆமா, அதுல என்ன சந்தேகம்? அப்படி என்றால் ஏன் நாம் இப்படி மறைமுகமாக நம்மளுடைய ஏகத்துவத்தை செய்ய வேண்டும்? பகிரங்கமாக மக்களோடு மக்களாக நாமும் பயணிக்கலாம் வாருங்கள் என்பதாக பெருமானாரை தாருல் அர்கம் என்கின்ற வீட்டிலிருந்து வெளியேறி நான் தான் அழைத்து சென்றேன் என்பதாக உமர் சொல்றாங்க. உமர் தான் சொல்றாங்க, நான் வலதுபுறம், ஹம்சா இடதுபுறம், நடுவில் பெருமானார், பின்னால் சஹாபிகள் கூட்டம். அப்படியே நாங்கள் வழிநடுக காபாவிற்கு சென்றோம், தொழுகை நடத்தினோம். தொழுகை முடித்ததற்கு பின்னால் பெருமானார் என்னை பார்த்து சொன்னார்கள், உமரே, நீங்கள் பைனல் ஹக்கி வல் பாத்தில், இதுவரைக்கும் நீங்கள் உமர் என்பதாக பெயர் இருந்தது, இனிமேல் ஃபாரூக் என்கின்ற சத்தியத்தையும் அசத்தியத்தையும் பிரித்து காண்பிப்பதற்கு நீங்கள் காரணமாக இருந்த காரணத்தினால் உங்களுக்கு இனிமேல் உமரே ஃபாரூக் என்பதாக நான் பட்டம் கொடுக்கிறேன் என்பதாக பெருமானார் அந்த இடத்தில் எனக்கு உமரே ஃபாரூக் என்கின்ற பெயரை சூட்டினார்கள். இன்றைக்கு நான் யோசிக்கிறேன், ஹிஜ்ரத் என்பது மக்காவிலிருந்து மதீனாவிற்கு சஹாபிகளோடு பெருமானார் பயணித்தார்கள் அல்லவா? மக்காவில் வசதி இல்லாமலா ஹிஜ்ரத் செய்யல. மக்காவிலே தண்ணி இல்லை, உணவு இல்லை, அதனால் மதீனாவிற்கு நாங்கள் பயணம் போட்டோம் என்பது அல்ல வரலாறு. நாம் வரலாறுகளை மிக தெரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். ஹிஜ்ரியினுடைய அந்த ஹிஜ்ரத்தை ஏன், ஹிஜ்ரியினுடைய துவக்கத்தை ஏன் ஹிஜ்ரத்தோடு இணைத்தார்கள் என்பதற்கான காரணத்தை உமர் தான் சொல்றாங்க. அந்த துவக்க காலம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத்திற்கு முன்னால் அவர்கள் மக்காவிலே 13 ஆண்டு கால ஏகத்துவத்தை செய்தார்கள். வெறும் 500 பேர் மட்டும்தான் இஸ்லாத்திற்குள் வந்தாங்க. ஆனால் மதீனாவிற்குள் நுழைந்த 10 ஆண்டு காலத்தில் 1.25 லட்சம் சஹாபிகள் உருவானார்கள். சங்கைக்குரிய பெருமக்கள், அதனால உமர் நான் சொன்னாங்க, இந்த சத்தியத்தையும் அசத்தியத்தையும் பிரித்து காட்டியது அந்த ஹிஜ்ரத் என்கின்ற ஒற்றை பயணம். எனவே இந்த மார்க்கத்தினுடைய விழுமியங்களுக்கு காரணமாக இருந்த, மாற்றத்திற்கும் திருப்புமுனைக்கும் காரணமாக இருந்த அந்த ஹிஜ்ரத் இனிமேல் அதுதான் ஹிஜ்ரியாக இருக்க வேண்டும் என்று நான் முடிவு செய்தேன். என்னை எப்படி ஹக்கும் பாத்திலும் பிரித்து காண்பிப்பதற்காக ஃபாரூக் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களோ, இந்த மார்க்கத்தை சத்தியத்தையும் அசத்தியத்தையும் பிரித்து காண்பித்த அந்த நாளை தான் ஹிஜ்ரத்தை தான் ஹிஜ்ரியாக ஆக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் எனக்கு தோன்றியது என்பதாக ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்ன அந்த பதில் இது. சங்கைக்குரிய பெருமக்களே, ஹிஜ்ரத்தினுடைய அந்த வழிகள் மிக கடினமானது, லேசாக கடந்து போகின்ற வார்த்தைகள் அல்ல. ஒரு குடும்பத்தை விட்டும், பொருளாதாரத்தை விட்டும், சொந்தங்களை விட்டும், நாம் வாழ்ந்த வசித்த இடங்களை விட்டும் செல்லுவது என்பது அவ்வளவு சாதாரணமான விஷயம் அல்ல. அதுவும் வாலிபமான வயசாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. போன நிறைய சஹாபிகளுக்கு வயது கடந்து போய்விட்டது, அல்லது இனிமேல் வாழ துவங்க இருக்கக்கூடிய சஹாபிகள், இதற்கு பின்னால் இந்த உலகத்திலே இந்த இடத்திலே நமக்கு வாழ்வாதாரம் இருக்காது என்று கிளம்பிய சஹாபிகளுடைய மனோநிலையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்பிய அந்த நேரம் எல்லா சஹாபிகளும் போனார்கள். ஒரு தலைமைத்துவத்தினுடைய அடையாளம் பெருமானார் கடைசியா போனாங்க.
ஹிஜ்ரத்திற்கு எல்லா சஹாபிகளையும் முதல்ல அனுப்பிச்சாலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிளம்பியது கடைசி நபர். அவரும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவரோடு கிளம்பினாங்க. கிளம்பி அவர்கள் நேரா மதீனாவிற்கு போல, ஒரு 3 நாள் மக்காவிற்கும் மதீனாவிற்கும் மத்தியமமான இடத்துல இருந்த சௌரு குகையில ஒரு 3 நாள் தங்குறாங்க. தங்கிய அந்த நபர்கள் அந்த இடத்திலே அந்த குகையிலே அவர்கள் 3 நாட்கள் தங்கியதனுடைய நோக்கம் எதிரிகள் பின்தொடர்கிறார்களா என்பதை பார்ப்பதற்கு. அதற்கு பின்னால்தான் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு போனாங்க. நீங்கள் வழிகளையும் ரணங்களையும் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கிட்டத்தட்ட இன்றைக்கான சொத்து மதிப்பு என்று வைத்துக் கொண்டால் லட்சத்திற்கும் தாண்டுகிறது அவர்களுடைய கோடிகளுக்கான மதிப்பு. சொத்தினுடைய மதிப்பு கோடியை தாண்டுகிறது என்பதாக வரலாறு சொல்லுகிறது. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹுடைய சொத்து மதிப்பு ஏராளம். இவ்வளவு சொத்துகளையும் விட்டுவிட்டு அல்லாஹுவிற்காகவும் ரசூலினுடைய வார்த்தைகளுக்காகவும் கிளம்பி சென்ற சஹாபிகளுக்கு கிடைத்த பெருமிதம் தான் வாழ்க்கையில் அடுத்தடுத்து வெற்றி. பெருமானார் கால் வைத்த முதல் தினமே காபா, முதல் தினமே குபா என்கின்ற பள்ளிவாசலை எழுப்பினார்கள். அதனாலதான் அல்லாஹ் திருமறையில சொல்லுகின்ற பொழுது லமஸ்ஜிதுன் உஸ்ஸிஸ அலா தக்வா மின் அவ்வல் யௌமி. அல்லாஹ் முதல் நாள்னு சொல்றான். மார்க்கத்தினுடைய முதல் நாள், இஸ்லாத்தினுடைய முதல் நாளில் கட்டப்பட்ட அந்த பள்ளி என்பதாக சொல்லப்பட்டதனுடைய அந்த தஃசீரினுடைய விளக்கத்திலும் கூட இதை சொல்லுகிறார்கள். இந்த முதல் நாள் என்பதற்காகத்தான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த நாளை ஹிஜ்ரியினுடைய முதல் நாளாக மாற்றினார்கள் என்பதாக சொல்லப்படுகிறது. சங்கைக்குரிய பெருமக்கள், அல்லாஹுவால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட இந்த ஹிஜ்ரி என்பதை நாம் துவங்குகின்ற பொழுது நம் மனோநிலை எப்படி இருக்க வேண்டும் என்பதைத்தான் நாம் இந்த இடத்துல யோசிக்கணும். இந்த ஹிஜ்ரத்தை ஏன் இணைச்சு வச்சிருக்கிறாங்கன்னா கொஞ்சம் வரலாறுகள் தெரிஞ்சிருக்கணும். நாம் பட்ட அந்த துயரங்கள், நம் வாழ்க்கையில் ஏற்பட்ட திருப்பு முனைகள் நமக்கு தெரிய வேண்டும். எல்லா சஹாபிகளுக்கும் கஷ்டம்தான். ஒரு சஹாபியை பற்றி சொல்லுகிறேன். அபூ சலமா என்கின்ற ஒரு சஹாபி, பெருமானாருடைய உத்தரவு வருகிறது, நீங்கள் ஹிஜ்ரத் செய்ய வேண்டும் என்று கிளம்புவதற்கு தயாராக இருக்கிறார். மனைவியை தயார்படுத்துகிறார், மகனை, சிறிய மகனை தயார்படுத்துகிறார். கிளம்புகிற நேரத்தில் அந்த பெண் வீட்டார்கள் பிடித்துக் கொள்கிறார்கள். நீங்கள் பெருமானார் சொன்னதற்காக கிளம்பி மதீனாவுக்கு போறீங்க, என் பெண்ணையும் என்னுடைய பிள்ளையும் நீங்க அழைச்சிக்கிட்டு போறதுக்கு எங்களுக்கு உடன்பாடு இல்லை, எனவே என் பிள்ளையை விட்டுட்டு போங்க. திருமணம் ஆனாலும் மனைவியாக இருந்தாலும் நீங்கள் தனியா போங்க, இனிமேல் வரப்போவதற்கான வாய்ப்புகள் இல்லை, என் பிள்ளையை விட்டுட்டு போங்கன்னு சொல்லி இன்றைக்கு இருக்கிற பெற்றோர்களை போன்று பெண்ணுக்கு மிக ஆறுதலாகவும் சப்போர்ட்டா பேசுறாங்க. ஆனா அந்த பெண்மணிக்கு கணவரோடு போவதற்கு தான் விருப்பம் அதிகம். அபூசலமா ரலியல்லாஹு அன்ஹு பெண்ணை விட்டுடுறாங்க, மனைவியை அவங்களோட விட்டுடுறாங்க. இங்கு ஒரு பக்கம் அபூசலமாவினுடைய குடும்பம் கிளம்புகிறது. தான் வைத்திருந்த அந்த மகனை, பேரனை அவர்கள் பிடித்து இழுக்கிறார்கள். இவனை விட்டுட்டு போ, நீ எதுக்கு இழுத்துட்டு போகணும், நீ மதீனாவிற்கு போகிறாய், அங்க எப்படி வாழ போறேன்னு தெரியல, இந்த ஹிஜ்ரத்திற்கு பின்னால் நீ வாழுவியாங்கிறதே தெரியல, எதற்கு என் பேரனை நீ இழுத்து செல்ல வேண்டும் என்று அபூசலமாவினுடைய குடும்பம் அந்த பேரனை இழுக்கிறது. இப்பொழுது மனைவியும் விட்டுவிட்டு பேரனையும் விட்டுவிட்டு தன்னந்தனியாக பயணத்தை தொடர்கிறார்கள். கிட்டத்தட்ட சில வருடங்கள் கழிகிறது. இந்த பெண்ணும் இந்த மனைவியும் இந்த மகனும் அழுகையை நிறுத்தவில்லை.
தன் கணவனுடைய பிரிவை தாங்க முடியாமல் மனைவி அழுக அழுக குடும்பத்தார்கள் ஒரு கட்டத்தில் யோசித்தார்கள், இதற்கு பின்னால் இந்த பெண் இங்கிருப்பது நல்லது அல்ல, நீ நினைத்தால் உன் கணவரோடு சேர்ந்து வாழ் என்பதாக அனுப்புகிறார்கள். இங்கு பேரனும் அனுப்பப்படுகிறார். இருவரும் சில வருடங்களுக்கு பின்னால் ஒன்று சேர்ந்து கரம் பிடித்தார்கள் என்பதாக வரலாறுகள் சொல்லுகிறது. இதெல்லாம் சின்ன சின்ன ஒரு வார்த்தைகள் சொல்ல வேண்டிய வரலாறுகள். இதெல்லாம் ஒரு சில சஹாபிகள், கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான சஹாபிகள் உருவானதற்கு காரணமாக இருந்த அந்த சொச்சம் சஹாபிகள் என்று நாம் எல்லாம் வார்த்தைகளால் சொல்லுகிறோம் அல்லவா, ஒவ்வொருவர்களுக்கும் இது போன்ற பல கஷ்டங்கள் இருந்தது. அப்படிப்பட்ட ஹிஜ்ரத்தினுடைய வழிகளில் பிறந்ததுதான் ஒரு மிகப்பெரிய மார்க்கத்தினுடைய வெற்றி என்பதை நாம் முதல்ல புரிஞ்சுக்கணும். சங்கைக்குரிய பெருமக்கள், அதைத்தான் இந்த மார்க்கத்தினுடைய முதல் தினமாக ஹிஜ்ரத்தினுடைய நாளைத்தான் ஆண்டினுடைய இஸ்லாத்தினுடைய ஆண்டினுடைய புத்தாண்டு என்பதாக முதல் தினமாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிச்சாங்க. இந்த புத்தாண்டு நமக்கு சில செய்திகளை சொல்லுகிறது. நாம் எப்படி இருக்கணும், வாழுகின்ற காலம் என்பது மிக சொற்பம் என்பதை நாம் விளங்கி வச்சிருக்கிறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய ஒரு ஹதீஸ் இப்படி இருக்கும்: ஒரு மனிதன் அல்லாஹ்விடத்தில் செய்கின்ற பாவங்களுக்கு காரணங்கள் சொல்லுவதற்கு அல்லாஹ் ஏற்றுக்கொள்வதற்கென்று சில வயதுகள் இருக்கிறது. எல்லா வயசுக்கும் அல்லாஹ் சொல்ற காரணத்தை ஏற்றுக்குவாங்கிறது கிடையாது. ஹக்கீமிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஒரு ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஹத்தா பல்லகஹு சித்தீன சனத்தா, ஒரு மனிதன் 60 வயது அடைகிற வரைக்கும் அவன் சொல்லுகின்ற காரணத்தை, பாவத்திற்கு செய்கின்ற காரணத்தை, உலக ஆசைகளுக்காக அவன் இணங்கி போகின்ற காரணத்தை சொல்லி அவன் பாவ மன்னிப்பையோ அல்லது அதற்கு காரணம் காண்பிப்பதையோ அவன் எடுத்துக்கொண்டால் இறைவன் ஏற்றுக்கொள்வதற்கு ஒரு 60 வயசு வரைக்கும் லிமிட் இருக்குது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, 60 வயதிற்கு மேல் ஒருவன் அல்லாஹ்விடத்தில் காரணம் கற்பிப்பதை அவன் வளமையாக ஆக்கி கொண்டால் அதற்கு மேல் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வது இல்லை என்பதாக ஹதீசுகள் இடம்பெற்றிருக்கிறது. சங்கைக்குரிய பெருமக்களே, ஒவ்வொரு ஆண்டும் நமக்கு சொல்லுகின்ற ஒரு வார்த்தை அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர் அழகாக சொல்லுவார்கள். இந்த மனிதர்கள் ஒவ்வொரு புத்தாண்டை, இஸ்லாத்தினுடைய ஒவ்வொரு ஆண்டுகளை அனுபவிக்கின்ற பொழுதும் ஆரம்பிக்கின்ற பொழுதும் அவருடைய எண்ணம் எப்படி இருக்க வேண்டும் என்றால், உங்களை மறுமை முந்திக் கொண்டிருக்கிறது, நீங்கள் வாழுகின்ற உலகம் பிந்தி போய் கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் ஒவ்வொரு ஆண்டு காலமும் தொடங்குகின்ற பொழுது உங்கள் மனம் நிலை இப்படித்தான் இருக்க வேண்டும் என்பதாக அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள். அதோடு இல்லாம அலி ரலியல்லாஹு இன்னொரு வார்த்தையை சொல்றாங்க. இன்றைக்கு இந்த உலகத்தினுடைய வாழ்க்கையை பற்றி சொல்லுகிற பொழுது, அல் யௌமு அமலுன் வலா ஹிசாபுன், இன்றைக்கு இந்த உலகத்துல நாம செய்கிறோம் அமல் செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது, ஆனா கூலி கிடைக்காது. எவ்வளவு அமல் செஞ்சாலும், எவ்வளவு தொழுதாலும், நோன்பு நோற்றாலும் மறுமைக்கான கூலி இந்த உலகத்துல யாருக்கும் கிடைக்காது. அதே போன்று மறுமை என்பது கதன், நாளை என்கின்ற அந்த வாழ்க்கையில் ஹிசாபுன் வலா அமல், ஹிசாப் இருக்கும், கூலி இருக்கும், ஒரு அமலை கூட நம்மளால செய்ய முடியாது. எனவே மனிதர்கள் இந்த விஷயத்தில், இந்த விடயத்தில் மிக கவனமாக இருக்க வேண்டும் என்பதை இந்த ஒவ்வொரு ஆண்டு காலத்தினுடைய துவக்கம் நமக்கு சொல்லித் தருகிறது என்றார்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபிகளோடு போய் கொண்டிருக்கிற பொழுது ஒரு மணல் பரப்பில் அப்படியே உட்கார்றாங்க. உட்கார்ந்து விட்டு ஒரு சதுரமாக ஒரு வரைபடத்தை வரைகிறார்கள். இப்படி சதுரமா வரைகிறாங்க.
வரைஞ்சிட்டு அந்த சதுரத்திற்கு மத்தியில் சில கோடுகளை போடுகிறார்கள். ஹதீஸிலே வருகிறது, சில கோடுகளை அந்த கட்டத்தை விட்டு வெளியேறுவதை போன்று ஒரு கோடு போடுறாங்க. அந்த கோட்டை போட்டு விட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மனித வாழ்க்கை என்பது இந்த கட்டத்திற்குள் அமைகிறது. ஆனால் மனிதன் தன்னுடைய லாபத்திற்காகவும் தன்னுடைய உலக ஆசைகளுக்காகவும் இந்த கோட்டை விட்டு வெளியேற பார்க்கிறான். வாழ்க்கை எப்படி வாழ வேண்டும் என்கின்ற அந்த கட்டத்தை விட்டும் அவன் உலக ஆசைகளுக்காக வெளியேற விரும்புகிறான். அவன் எத்தனை முறை அந்த சோதனைகளை தாண்டினாலும், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு கோடா போடுறாங்க, ஒவ்வொரு கோடா போட்டுட்டு சொல்றாங்க, இவன் எத்தனை முறை இந்த சோதனைகளை தாண்டி தாண்டி வந்தாலும் கடைசியாக அந்த கட்டம் முடிகின்ற அந்த கோட்டை காண்பித்து விட்டு சொன்னார்கள், இந்த கோட்டில் இருக்கக்கூடிய மரணத்தை அவனால் தாண்ட முடியாது. உலகத்தில் எத்தனை முறை அவனுடைய ஆசைகளுக்காக வாழ்க்கையை வாழ்வதை விட்டும் வரம்புகளை மீறி அவன் வாழ்ந்தாலும் மரணம் என்கின்ற ஒற்றை அந்த கோட்டில் அவன் மரணித்துதான் ஆக வேண்டும். எனவே அதை தாண்டுவதற்கு வாய்ப்பில்லை என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சங்கைக்குரிய பெருமக்கள், அதைத்தான் நாம் உணர வேண்டும். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யா ரசூலல்லாஹ், ஒரு மனிதனுடைய வாழ்க்கைக்கு பின்னால் இறைவனுடைய விசாரணை எப்படி இருக்கும் என்று கேட்டார்கள். இறைவன் நாளைக்கு எப்படி விசாரிப்பா ஒரு மனுஷன்? அதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட ஆயிஷா நான் கேட்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு நல்ல அடியாருக்கு அல்லாஹ் மிகப்பெரிய நன்மை செய்ய வேண்டும் என்றால், ஒரு மனிதனுக்கு ஒருவனுக்கு நல்லது அல்லாஹ் செஞ்சிட்டான்னு சொன்னா, ஃபஅம்மாமன் ஊத்திய கிதாபஹு பியமீனிஹி ஃபஸௌஃப யுஹாசபு ஹிசாப யசீரா. நாளை மறுமையிலே ஒருவனுக்கு அல்லாஹ் நலவை நாடிவிட்டால் என்பதை எப்படி தெரிஞ்சுக்கலாம்னா, விசாரணையின் பொழுது எதுவுமே அல்லாஹ் பேச மாட்டான். அவனுடைய வலதுகரத்தில் ஒரு பட்டோலை கொடுக்கப்படும். அந்த பட்டோலை நன்மைக்கான பட்டோலையாக இருக்கும், சொர்க்கத்திற்கான திருவுகோலாக இருக்கும். அல்லாஹ் வேறு வார்த்தைகள் எதுவுமே அவனிடத்தில் இருக்காது. எந்த பெருசா எந்த விதமான பேச்சுவார்த்தைகளும் நடக்காது. அவனிடத்தில் ஒரு வலது கையில் பட்டோலை கொடுக்கப்பட்டால் அவன் நேராக சொர்க்கம். ஒருவேளை அல்லாஹுவினுடைய அந்த விசாரணை என்பதை அவனுடைய நன்மை தீமைகளை கொண்டு வாருங்கள் என்பதாக மலக்குகளுக்கு அல்லாஹ் சொல்லிவிட்டால் ஒரு பொழுதும் இல்லா ஹலக்க, அவன் அழிவானே தவிர அவனுக்கு விமோச்சனம் கிடைக்காது என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். விசாரணை அல்லாஹ் தொடங்கிவிட்டால் அதற்கு பின்னால் விமோச்சனங்கிற ஒன்று கிடையவே கிடையாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு சொன்னாங்க, எனவே ஒவ்வொரு மனிதரும் அல்லாஹுவிடத்தில் விசாரணைக்கு நாம் பதில் சொல்ல வேண்டும் என்கிற எண்ணம் நமக்கு இருக்கக்கூடாது, விசாரணையே இருக்கக்கூடாது. அல்லாஹுவினுடைய மிகப்பெரிய கிருபையை கொண்டு, அருள் பார்வையை கொண்டு நாம் அப்படியே சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டும். அல்லாஹுவிடத்தில் நியாயமும் அந்த வியாக்கானமும் பேசுவதை ஒரு பொழுதும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆமோதிச்சது கிடையாது. அல்லாஹுவிற்கு அப்படியே அடிபடுகின்ற அடியான் மட்டும்தான் அல்லாஹுவினுடைய பிரியத்திற்குரிய அடியானாக இருக்கிறான் என்பதை அனுதினமும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபிகளுக்கு உணர்த்தி கொண்டே இருந்தார்கள். சில சஹாபிகள் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் நம்மை விசாரிப்பான் என்பதாக சொல்லுகிறீர்களே, அவன் எப்படி நம் முன்னால் இருப்பான்?
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பகல் காலங்களிலே சூரியன் வெட்ட வெளிச்சமாக தெரிகின்றது என்று சொன்னால் எந்த மேகமும் மூடாமல் வெட்ட வெளிச்சமாக சூரியனுடைய அந்த ஒளி நம்மீது எப்படி விழுகிறதோ, அல்லது இரவினுடைய முழு பௌர்ணமி இருக்கின்ற நேரத்தில் எந்த மேகமும் மறைக்காம எப்படி நம்ம மேல முழுசா அதனுடைய ஒளி விழுகிறதோ அதை போன்று மிக வெளிச்சமாக இறைவன் நம் கண்களுக்கு தெரிவான். இப்படிப்பட்ட நிலையில் தான் இறைவனுடைய விசாரணை இருக்கும் என்பதையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. நல்லவர்களுக்கு அல்லாஹ் பொதுவெளியில் விசாரணை செய்வது இல்லை. ஒரு நல்ல அடியார் இருக்கிறார்னு சொன்னா அல்லாஹ் அதை பற்றி குர்ஆனில் கூட யௌம நஹ்ஷுருல் முத்தகீன இலல் ஜன்னதி விருதா, அல்லாஹ் நாளைக்கு மறுமையிலே ஒரு நல்லடியாரை விசாரிக்கின்ற பொழுது தனித்தனியாக தான் விசாரிப்பான். அவனுடைய விசாரணை என்பது நல்லடியார்களுக்கு பொதுவெளியில் வைத்து அசிங்கப்படுத்துவதை போன்ற விசாரணை இருக்காது. மிக லேசாக அவருடைய அந்த விசாரணை எல்லாம் கேள்வி கணக்குகள் எல்லாம் மிக லேசாக முடிந்துவிடும். சொர்க்கத்திற்கு அவர் சொந்தக்காரராக ஆகிவிடுவார். ஒருவேளை பாவியாக இருந்து விட்டால் அவருடைய விசாரணை அல்லாஹ்விடத்தில் வேறு மாதிரி இருக்கும். அவருடைய நன்மையும் தீமையும் இடதும் வலதுமாக இருக்கும். அவர் செய்த துரோகங்களும் பாவங்களும் முன்னாலும் பின்னாலும் இருக்கும். இத்தனையும் வைத்துக் கொண்டு அவர் சொல்ல வேண்டும். இவ்வளவுக்கும் அவர் பதில் சொன்னதற்கு பின்னால் தான் அவர்கள் கால் சொர்க்கத்தை நோக்கி நகரும் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு பொழுதும் இதை தாண்ட முடியாது என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு மனிதன் மூன்று விஷயத்திலிருந்து அல்லாஹ்விடத்தினுடைய கேள்வியிலிருந்து தப்பிக்கவே முடியாது. ஒன்று, அவன் வாழுகின்ற நாட்களில் எப்படி சம்பாதித்தான், எப்படி செலவழித்தான், இதை அல்லாஹ்வுக்கு பதில் சொல்லிட்டு தான் கடக்க முடியும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய அந்த ஹதீஸ் இருக்கிறது. நான்கு கேள்விகள், நான்கு விஷயங்களுடைய அந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லாமல் ஒரு அடியானுடைய கால் அடுத்த எட்டு வைக்க முடியாது என்றார்கள். அந்த நான்கு கேள்வியில ஒன்று, ஒரு அடியான் எப்படி சம்பாதித்தான், அதை எப்படி சேகரித்தான், செலவழித்தான், இது சம்பந்தமாக அல்லாஹ்வினுடைய கேள்வி இருக்கும். இரண்டாவது, அவன் எப்படி வாலிபத்தை கழித்தான், அவனுடைய வாலிப நாட்களை எப்படி கழித்தான். மூன்றாவது வாழ்நாட்களை எப்படி கழித்தான், வாலிபத்தினுடைய அந்த நாட்களை எப்படி கழித்தான், வாழ்நாட்களை எப்படி கழித்தான். இது மட்டும் அல்லாமல் அவனுக்கென்று அல்லாஹ் மார்க்க அறிவை கொடுத்திருந்தால் அந்த மார்க்க அறிவை அவன் எப்படி செலவு செய்தான். இந்த நான்கு கேள்விகளுக்கு ஒரு முஃமின் பதில் சொல்லாத வரைக்கும் அவன் கால் நகலாது என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சங்கைக்குரிய பெருமக்களே, இதெல்லாம் நமக்கு இந்த ஆண்டினுடைய துவக்கம் தருகின்ற பாடம். ஒவ்வொரு ஆண்டு வருதுன்னு சொன்னா நம்மளுடைய வயசு குறைஞ்சுக்கிட்டே இருக்குன்னு அர்த்தம், மௌத்து முந்தி வந்துகிட்டு இருக்குன்னு அர்த்தம். இது சம்பந்தமான தெளிவுதான் இந்த இஸ்லாத்தினுடைய புத்தாண்டுகள் தருகின்ற நமக்கு புதுமையான பாடங்கள். அல்லாஹ் அதன்படி வாழ்வதற்கு நமக்கு அனைவருக்கும் தௌஃபீக்கினை நல்குவானாக. சங்கையான பெருமக்களை, இந்த துல் ஹஜ்ஜினுடைய மாதத்திலே நிரம்ப ஹாஜிமார்கள் ஹஜ்ஜிற்கு சென்றிருந்தார்கள். நமது ஊரிலிருந்து நிரம்ப நபர்களுக்கு அல்லாஹ் அந்த வாய்ப்புகளை தந்திருந்தான். அவர்களெல்லாம் தன்னுடைய ஹஜ்ஜினுடைய இறை கடமைகளை முடித்து, கிரியைகளை முடித்து தாயகம் திரும்பி இருக்கிறார்கள். அவர்களுக்கு பாராட்டும் முகமாக, துவா செய்யும் முகமாக இந்த நேரத்தில் அவர்கள் பயணத்தை முடித்து வந்தவர்களுக்கு பொன்னாடை போர்த்து அவர்களை கௌரவப்படுத்துகின்ற அந்த நிகழ்வு இருக்கிறது. நமது ஊரிலிருந்து சென்ற ஹஜ்ஜினுடைய பயணத்தை மிக சிறப்பாக முடித்துவிட்டு தாயகம் திரும்பிய ஆலி ஜனாப் SPJ Mohammed Ilyas அவர்களுக்கு நமது பள்ளியினுடைய தலைவர் ஃபக்கீர்பாய் அவர்கள் பொன்னாடை பொருத்தி கௌரவப்படுத்துவார்கள்.